Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த தெய்வம் உங்களை காக்க ஓடோடி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு மட் காரர்களை மட்டும் இல்லை, எப்போவுமே உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் ஒருவரை காப்பாற்ற ஒன்பதாம் இடம் தான் வரும், முதல்ல வந்து நிற்கும். அதாவது உங்கள் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய ஒரு இடம், அந்த வீட்டு அதிபதி யாரோ அந்த அந்த கிரகத்தோடைய அதிதேவதை, பிரத்யேக தேவதை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது அந்த கிரகத்துக்கு பின்னாடி இருந்து சக்தி கொடுக்கக்கூடிய, அந்த கிரகத்துக்கே சக்தி சக்தி கொடுத்து இயக்கக்கூடிய ஒரு தேவதை, அதுதான் வந்து அதிதேவதை. அதுக்கு பின்னாடி இருந்து சக்தி கொடுக்கறது பிரத்யேக தேவதைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து இந்த தெய்வங்கள் தான் வந்து உங்களை வந்து காப்பாற்ற வரும். அதாவது ஒன்பதாம் இடம் உங்கள் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம், அதாவது எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், ஒரு மோசமாக மோசமான இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் காப்பாற்ற ஒன்பதாம் இடம் நிச்சயமாக வரும். நினச்சி பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து நிற்கும். அந்த ஒன்பதாம் இடம் வலுவாக இருக்கா இல்லையான்றதை வச்சு தான் உங்களுக்கு எல்லாமே வந்து தெய்வத்தோட அருள் உங்களுக்கு, அதாவது உங்களுக்கும் தெய்வத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த கனெக்டிவிட்டி எந்த அளவுக்குன்றதை காமிக்க பார்க்க முடியும். அதே மாதிரி இது வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் வச்சு பார்க்க முடியும். இந்த ரெண்டு வீட்டையும் வச்சு எந்த தெய்வம் உங்களோட ரொம்ப நெருக்கமாக இருக்குது, எந்த தெய்வத்தோட ஃப்ரீக்குவன்சி உங்களை வந்து அதிகப்படுத்தினால் அது வந்து உங்களை காப்பாற்றும் அப்படின்றத ஒவ்வொரு லக்னம் வாரியாக நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மேஷ லக்னம் தனுசு ராசி, இந்த காம்பினேஷனில் ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா உங்கள் ராசி அதிபதியே வந்து ஒன்பதாம் அதிபதியாக வருவார். அதாவது மேஷ லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியாக வருபவர் குரு பகவான். இந்த குரு பகவான் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிரத்யேக தேவதை, அதிதேவதை உள்ளேருந்து இயக்கிறது. இந்த குரு வலுப்படுத்தினால் மட்டுமே உங்களுக்கு எவ்வொரு எந்த ஒரு சூ மோசமான சூழ்நிலையிலும் காக்க ஓடோடி வருவார். ஸோ பன்னெண்டு லக்னத்துக்கும் பார்த்துருவோம். இப்போ மேஷ லக்னம் தனுசு ராசி அப்படின்னா நிச்சயமாக வந்து குரு வழிபாடை ஃபாலோ பண்ணாலே அவங்க வெல் செட்டில். மற்றவங்க வந்து வேறு. முதல்ல மேஷ லக்னம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சித்தர்கள் வழிபாடு, குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு, இந்த மாதிரி திருச்செந்தூர் முருகர் வழிபாடு, ஸோ இந்த மாதிரி வழிபாடு வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது அமாவாசை பௌர்ணமியானால் ஜீவசமாதிக்கு தொடர்ந்து போயிட்டு வர வர இவங்களுக்கு தேவையான விஷயங்கள் அதுவாகவே நடக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிஷப லக்னம் தனுசு ராசி. ரிஷப லக்னம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் புதன் பகவான் தான் வந்து மிகுந்த நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகம். இந்த புதன் பகவானுக்கு பின்னிருந்து இருக்கக்கூடிய அதிதேவதை பிரத்யத்தி தேவதை வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் மற்றும் மீனாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். அதாவது மதுரை இப்போ மேஷ லக்னத்துக்கு நான் எப்படி சொன்னேனோ திருச்செந்தூர் முருகர் கோவில் நல்லா வேலை செய்யும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சித்தர் வழிபாடு நல்லா வேலை செய்யும். அதே மாதிரி ரிஷப லக்னம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பெருமாள் வழிபாடு நல்லது பண்ணும். மதுரை மீனாட்சி அம்மன் தரிசனம் புதன்கிழமையில் பண்ணுறது நல்லது பண்ணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னம் தனுசு ராசி. கடக லக்னம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் முருகர் வழிபாடு மிகுந்த நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு தெய்வம். அதே மாதிரி பழனி முருகர் ரொம்ப சிறந்தவர். ஏன்னா ப செவ்வாயோட கதிர்கள் அதிகமாக விழுகிற இடம் தான் பழனி முருகர் கோவில். ஸோ அதுதான் வந்து ரொம்ப நெருக்கமான கோவில். அது மட்டும் இல்லாமல் எவ்ரி டியூஸ்டே செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து முருக வழிபாடு பண்ண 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 கடக லக்னம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் மேன்மேலும் வளரும். சிம்ம லக்னம், அடுத்து சிம்ம லக்னம் தனுசு ராசியை நம்ம பார்க்கும்போது சிம்ம லக்னம் தனுசு ராசி எப்பயுமே வந்து அவங்களுக்கும் இதே தான் முருகர் வழிபாடு தான். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து முருக வழிபாடு பண்ண பண்ண அவங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். ஏன்னா ஐந்து மற்றும் ஒம்பது கூடிய நான்கு மற்றும் ஒம்பது கூடியவர் அப்படின்னு வந்து பார்க்கும்போது செவ்வாய் நல்லா இருந்தால் அவங்க நல்லா இருப்பாங்க. அந்த மாதிரி தான் செவ்வாய்க்கு பின்னிருந்து இயக்குபவர் முருகப்பெருமான் தான், சாட்சாத் முருகப்பெருமான் தான். அடுத்தது வந்து கன்னி லக்னம். கன்னி லக்னம் தனுசு ராசி அப்படின்னு வந்துருச்சுன்னாவே சுக்கிரன் நல்லா இருக்கணும். சுக்கிரன் நல்லா இருந்தது அப்படின்னா இவங்களுக்கு வந்து நன்மைகள் இருக்கும். சுக்கிரன் நல்லா இல்லைன்னா கஷ்டப்படுவாங்க. ஸோ இவ்வளோ தான் விஷயம். சுக்கிரனுக்கு பின்னிருந்து இயக்குபவர் அப்படின்னு வந்து பார்க்கும்போது மகாலட்சுமி. சுக்கிரன் அப்படின்னாவே வந்து லட்சுமி தேவி, மகாலட்சுமி, கஜலட்சுமி, பதினாறு வகையான லட்சுமிகள், சந்தான லட்சுமி, இந்த மாதிரி எல்லாமே. ஸோ எப்பவுமே வந்து லட்சுமி வழிபாட்டை நீங்கள் ஃபா ஃபாலோ பண்ணும்போது தனியாக லட்சுமி வழிபாட்டை ஃபாலோ பண்ணுறதுனால எந்த புண் எந்த ஒரு பெனிஃபிட்ஸும் இருக்காது. பெருமாள் வழிபாட்டையும் சேர்த்து ஃபாலோ பண்ணுறது தான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயார் லட்சுமி சன்னதிக்கு மல்லிப்பூவும் பாலும், அபிஷேகத்துக்கு பாலும் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாங்கி கொடுத்து கொண்டு வர சுக்கிரன் வழிபாடு வந்து ஃபாலோ ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சுக்கிரனோட ஆற்றல் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இதுதான் வந்து கன்னி லக்னம் தனுசு ராசிக்கு இருக்கக்கூடிய வழிபாடு. ப்ளஸ் வந்து ஸ்ரீரங்க ரங்கநாதர் தரிசனம் வெள்ளிக்கிழமையில், வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் பண்ணுறது இவங்களுக்கு நல்லது. அடுத்தபடியாக துலாம் லக்னம். துலாம் லக்னம் தனுசு ராசி இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப சிறந்தது. ப்ளஸ் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடும் சிறந்தது, பெருமாள் வழிபாடும் சிறந்தது. ஏன்னா புதன் தான் இவங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகம். ஒன்பதாம் அதிபதியாக வருவார். நீங்கள் செய்த எந்த அளவுக்கு நீங்கள் தான தர்மங்கள் அதிகமாக செஞ்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு புதன் வலுவாக இருக்கும், இல்லைன்னா இல்லை.
ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னம் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு நல்லா இருக்கணும். குரு நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து வாழ்க்கை நல்லாயிருக்கும். குரு நல்லா இல்லைன்னா கொஞ்சம் சிரமம் பட வேண்டியிருக்கும். ஸோ குரு வழிபாடு அப்படின்னு வந்து வரும்போது நான் ஆல்ரெடி சொன்னது தான், ஆஞ்சநேயரை குரு குருவாக எடுத்துக்கொண்டு வழிபடலாம். அதாவது விருச்சிக லக்னம் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேயரை குரு குருவாக எடுத்து வழிபடுவது நல்லது. ப்ளஸ் வந்து இல்லைன்னா வந்து சித்தர் வழிபாடு ஏதாவது ஃபா ஃபாலோ பண்ணலாம். சென்னையில் இருக்கிறீங்க அப்படின்னா பைரவ சித்தர், அதுக்கப்புறம் வந்து சிதம்பரம் பெரிய சாமிகள் வேளச்சேரியில், ஸோ இந்த மாதிரி வந்து தாடிகார சாமிகள், பாம்பன் சுவாமிகள், அதுக்கப்புறம் வந்து சாங்கு சித்தர் கிண்டியில். ஸோ இந்த மாதிரி நிறைய சென்னை சென்னையை சுற்றி இருக்குது. ஸோ அவங்கவுங்க ஏரியாவில் எந்தெந்த சித்தர் வழிபாடு இருக்கோ அதை ஃபாலோ பண்ணுறது நல்லது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகர் வழிபாடும் குரு வழிபாடு தான். குரு அது கதிர்கள் அதிகமாக விழுற இடம் தான் திருச்செந்தூர் முருகர் கோவில். ஸோ விருச்சிக லக்னம் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு வழிபாடு சிறந்தது. அதுக்கப்புறம் தனுசு லக்னம், தனுசு லக்னம் தனுசு ராசி இவர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் தான் வந்து இவங்களுக்கு முதல்ல நன்மை செய்யக்கூடிய கிரகம். அதாவது ஒன்பதாம் அதிபதி சூரிய பகவான். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து காலையிலேயே இந்த தனுசு லக்னம் தனுசு ராசியாக இருக்கிறீங்க அப்படின்னா காலையில் எழுந்து ஏழு மணிக்குள்ளே சூரியன், அதாவது சீக்கிரம் எழுந்துக்கணும். அஞ்சரை மணிக்கெலாம் எழுந்து இல்லை ஆறு மணிக்கு மேலே வரக்கூடிய சூரிய பகவான், அதாவது ஏழு மணிக்குள்ளே இருக்கணும். ஏழு மணிக்கு மேலே சூரிய பகவானை பார்க்கக்கூடாது. டெய்லி காலைல எழுந்து குளிச்சுட்டு சூரிய பகவானை பார்க்குறது நல்லது. அட்லீஸ்ட் அப்படி முடியலைன்னா குளிக்காமையாவது அட்லீஸ்ட் சூரிய பகவானை பார்த்து வழிபாடு பண்ணுறது நல்லது. அதே மாதிரி மந்த சூரியனுக்கு இருக்கக்கூடிய ஆதித்ய ஹிருதயம் இந்த மாதிரி விஷயம், இந்த மாதிரி மந்திரங்களை பாராயணம் செய்து, இல்லைன்னா சிம்பிளான மந்திரங்களை எடுத்து பாராயணம் செய்து சூரிய பகவானை தொடர்ந்து வழிபட்டு வர, தர்மம் பண்ணிட்டு பண்ணிட்டு வர, அன்னதானம் பண்ண பண்ண பண்ண, மோர் தானம் பண்ண பண்ண பண்ண, இதெல்லாம் பண்ண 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 உங்கள் தனுசு லக்னம் தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரியன் வலுவாகி உங்களுக்கு தேவையான விஷயங்கள் அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அடுத்தது வந்து மகர லக்னம். மகர லக்னம் தனுசு ராசி இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து சுக்கிரன் தான் நல்லது பண்ணக்கூடிய நபர். மகரத்துக்கும் அதுதான், கும்பத்துக்கும் அதுதான். கும்ப லக்னத்துக்கும் மகர லக்னத்துக்கும் ரெண்டு பேருக்குமே வந்து சுக்கிரன் நல்ல வலுவானவர். அதே மாதிரி செவ்வாய் பகவான் நல்ல நன்மை செய்யக்கூடியவர். அதாவது முருக வழிபாடும் நன்மை செய்யும். மகர லக்னம் தனுசு ராசியாக இருந்தாலும் கும்ப லக்னம் தனுசு ராசியாக இருந்தாலும் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகர் வழிபாடு சிறந்தது முதல்ல. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு, அதாவது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வழிபாடு சிறந்தது. இது ரெண்டுமே வந்து நன்மை செய்யக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது வந்து மீன லக்னம். மீன லக்னம் தனுசு ராசி அப்படின்னு வந்துருச்சுன்னா முருகர் தான், வேறு வழியே கிடையாது. முருகப்பெருமான், அதாவது செவ்வாய் தான் இவருக்கு முதல்ல நல்லவர். செவ்வாய்க்கு அப்புறம் தான் மற்ற கிரகங்கள் எல்லாமே நல்லது பண்ணும். செவ்வாய் நல்லா இருந்தால் வாழ்க்கை நல்லாயிருக்கும், செவ்வாய் நல்லா இல்லைன்னா வாழ்க்கை நல்லா இருக்காது. ஸோ இவ்வளோ தான் அவங்க ஜாதகமே. மீன லக்னம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பழனி முருகர் வழிபாடு ரொம்ப சால சிறந்தது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து முருகர் வழிபாடு பண்ண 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 அவங்களுக்கு மிகுந்த யோகங்களை தரும். அதே மாதிரி அம்மன் வழிபாடும் நன்மைகளை பயக்கும்.
ஸோ இப்போ நான் சொன்னது எல்லாமே ஒவ்வொரு லக்னம் வாரியாக வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓ ஸோ எந்த லக்னம் அப்படின்றது உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் பார்த்து ராசி கட்டத்தில் பாருங்கள், பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு சில பேருக்கு வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி லக்னம் மாறும். ஸோ அது மட்டும் ஃபாலோ பண்ணாதீங்க. திருக்கணித பஞ்சாங்கப்படி எந்த லக்னம் இருக்கிறதோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு சில எந்த கிரகம் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துட்டு அந்த கிரகத்துக்குரிய தெய்வங்களை வழிபட்டுட்டு வரும்போது நிச்சயமாக என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ஸ்டெப்பு நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அதாவது ஒன்பதாம் இடம் வலு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா அது எந்த அளவுக்கு நடக்கணும் அப்படின்றது தீர்மானிக்கப்படுகிறது. ஓகேங்களா? நடக்கணுமா இல்லை நடக்கக்கூடாதா, நடந்தாலும் எந்த அளவுக்கு நடக்கணும், எவ்வளோ வேகமாக நடக்கணும், எவ்வளோ சீக்கிரமாக நடக்கணும், எல்லாமே வந்து அந்த ஒன்பதாம் இடம் தான். ஸோ அதுக்கு அதுக்குரிய வழிபாடுகளை தான் நான் இப்போ சொல்லியிருக்கேன். இதை ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக மாற்றங்கள் பெரிய அளவில் இருக்கும். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.